இப்பொழுது நாம் பார்க்கும் பயிற்சிக்கு பெயர் CANDLE CONCENTRATION, மெழுகுவர்த்தி கவனிக்கும் பயிற்சி. இதுக்கு இருட்டான ஒரு அறையில், டார்க் ரூமில் உட்கார்ந்துருக்கணும். ஒரே ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வச்சிருக்கணும். அந்த மெழுகுவர்த்தியுடைய வெளிச்சம் எந்த பக்கமும் போகாமல் பின்பக்கம் மேல் பக்கம் எல்லாம் அடைச்சிட்டு யார் பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நேராக அந்த வெளிச்சம் வர மாதிரி செட் பண்ணி வச்சுக்கணும். மெழுகுவர்த்தி ஆடாமல் இருக்கிறதுக்கு ஃபேனெல்லாம் இல்லாமல் காற்றெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது அசையாமல் இருக்கணும். இது இருட்டு அறையில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கண் முகமுடி அப்படிங்கிற இந்த பொருளை பயன்படுத்தணும். ஆங்கிலத்தில் ஐ பேட்ச். இதை பயன்படுத்தி என்ன பண்ணணும்னா, முதல்ல இடது கண்ணை அடைக்க வேண்டும். இப்போ இருட்டு அறையில் உட்காந்துருக்குறோம். உட்காரும் பொழுது நீங்கள் சேரில் உட்காந்து டேபிளில் மெழுகுவர்த்தி பற்ற வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கீழே உட்காந்துக்கிட்டு ஒரு டேபிள் சின்னதாக ஒரு டீப்பாய் மாதிரி வச்சு அது மேலே வச்சுக்கலாம். ஆக மொத்தம் அந்த மெழுகுவர்த்தியுடைய அந்த எரியிற இடம் இருக்கு இல்லைங்களா, மெழுகுவர்த்தியுடைய தீபம், அது உங்கள் முகத்துக்கு நேராக இருக்கணும். நீங்கள் இப்படி உட்காந்துக்கிட்டு கீழ் நோக்கி பார்க்குற மாதிரியோ மேல் நோக்கி பார்க்குற மாதிரியோ இல்லாமல் நேராக பார்க்கும்போது உங்கள் மெழுகுவர்த்தி தெரியணும். இதுதான் கான்செப்ட். நீங்கள் கீழே உட்காந்துட்டு ஒரு சின்ன டேபிளை வச்சு அதுக்கு மேலே மெழுகுவர்த்தி வைக்கலாம். இல்லை சேரில் உட்காந்துட்டு டேபிளில் வைக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் புரிஞ்சுக்கங்க, மெழுகுவர்த்தி உங்கள் முகத்துக்கு நேராக, குறிப்பாக அந்த மூக்குக்கு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பயிற்சி எளிமையாக இருக்கும்.